இஸ்லாமியர்கள் குறித்து பிரதமர் மோடி கூறிய சர்ச்சைக்குரிய பேச்சை ஒரு பெண்ணாக வன்மையாக கண்டிப்பதாகவும், அந்த கட்சியில் நான் இருந்தேன் என்பது மிகவும் வருத்தமாக உள்ளது என்று நடிகையும் அதிமுக நிர்வாகியுமான காயத்ரி ரகுராம் தெரிவித்துள்ளார். அவருடன் எமது செய்தியாளர் ராமச்சந்திரன் நடத்திய கலந்துரையாடலை பார்ப்போம்.
ஸ்பீச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ராஜஸ்தானில் பேசின பேச்சு இஸ்லாமியருக்கு எதிரானதுன்னு சொல்லி நாடு முழுவதும் எதிர்ப்பு வந்திருக்குது. அதிமுகவும் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. நீங்கள் அந்த அவரோட பேச்சை எப்படி பார்க்குறீங்க மேம்?
இல்லை, வருத்தமாக இருக்குது. ஏன்னா நான் அந்த கட்சியில இருந்தேன், என்ன இவ்வளோ பிளைண்டாக நான் இருந்திருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு வெறுப்பு அரசியல் எவ்வளோ ஒரு ஒரு சிறுபான்மையர் மேலே எவ்வளோ ஒரு வெறுப்பை வந்து பு புகட்ட முடியுமோ அவ்வளோ க- புகிட்டு இருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். ஆஹ் இப்ப அது வந்து ஒரு லிட்ரலாக ஒரு இஸ்லாமியர்னு சொல்லாமல் மட்டும் அவர் நிறைய குழந்தை பெற்றுப்பாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஆஹ் அதனால வந்து நம்மளோட சொத்துக்கள்லாம் அவங்களுக்கு கொடு கொடு கொண்டு போய் பிரித்து கொடுத்துருவாங்கன்னு சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் ஒரு வேதனை குரிய விஷயமா இருக்கு. ஏன்னா பெண்களை வந்து அது வந்து சொல்றாங்க, நீங்க வந்து அப்போ வ- ஒரு வெ- பெண்கள் என்ன மிஷின் மாதிரி நினைச்சிட்டு இருக்காரா அப்படின் போது ஒரு ரொம்ப வருத்தமா இருக்கு அந்த மாதிரி ஒரு வார்த்தைகள். ஆஹ் பிரதமர் ப பேசின விதம் வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. மக்கள் வந்து இந்தியா முழுவதும் க க ஒரு தழு தகுந்த பதிலடி கொடுப்பாங்க. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து எதுவுமே இன்னைக்கு பொருளாதார ரீதியாகவும் இன்னைக்கு வந்து வீழ்ச்சி தான். அப்படியே ஒரு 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 மனிதனும் பொருளாதாரத்தை பா பார்த்தீங்கன்னா சிங்கிளா ஒரு ஒரு மனிதனை பார்த்தீங்கன்னா அவன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கான். அவன் என்ன சம்பாதிச்சானா கையில நிக்கிறது கிடையாது. அதே மாதிரி வேலைகளும் இல்லை. அதை தாண்டி நிறைய வன்முறைகள் எல்லாம் இது மாதிரி விஷயங்கள் தான் வந்து போய்கிட்டு இருக்கே தவிர, இந்த நேரத்துல எலெக்ஷன் சமயத்துல இவர் இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை புகட்டுறாருன்னா அவருக்கு சொல்றதுக்கு அவரோட அச்சீவ்மெண்ட் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அவர் தான் என்ன பண்ணேன்னு சொல்றது இல்லை, அவர் வந்து பத்து வருஷம் இல்லாத காங்கிரஸோட ஆட்சி வந்து தான் அவர் குற்றம் சொல்லிட்டு இருக்காரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.